ஜெஸ்பில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், இறை ஆட்சி உங்கள் நடுவே செயல்படுகிறது. இறைவனுடைய ஆட்சியிலே நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் எங்களை ஆட்சி செய்கின்றார். அந்த ஆட்சியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பின் ஆட்சி, அமைதியின் ஆட்சி, உண்மையின் ஆட்சி, நீதியின் ஆட்சி, நேர்மையின் ஆட்சி, ஒற்றுமையின் மகிழ்ச்சியின் ஆட்சி. இதுதான் ஆண்டவருடைய இறை ஆட்சியின் முழுமையாக இருக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்களும் இறை ஆட்சியிலே இருக்கக்கூடிய நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனை பின்பற்றி இறைவனுடைய ஆட்சியை சுவைப்பவர்களாகவும், இறைவனுடைய ஆட்சியிலே நாங்கள் இறை அனுபவத்தை பெறுபவர்களாகவும் நாங்கள் வாழ வேண்டும். பொய்மையிலிருந்து விடுதலையும், உண்மை தன்மைக்கு முதலிடமும், போலியான பகட்டான வாழ்க்கையிலிருந்து விடுதலையும், உண்மையும் நீதியும் நேர்மையும் நிறைந்த வாழ்க்கையும், அன்பும் அருளும் நிறைந்த வாழ்க்கையும், சமத்துவம் நிறைந்த வாழ்க்கையும், பக்தியும் ஆன்மீகமும் நிறைந்த வாழ்க்கையும் எங்கள் மத்தியிலே நிலைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் இறை ஆட்சியை அனுபவிக்கும் மக்களாக நாங்கள் வாழ முடியும், மாற முடியும். இறைவனுடைய ஆட்சியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய ஆட்சியிலே இறைவனுடைய அன்பை துய்த்துணரவும், அவருடைய அமைதியிலே வாழவும், ஆண்டவரை முழுமையாக எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்து வாழவும் நாங்கள் பிரயாசைப்பட வேண்டும். எங்கே இறைவனுடைய அன்பில்லையோ அங்கே இறை அன்பை கொடுக்கவும், எங்கே இறை உறவு இல்லையோ அங்கே இறை உறவை நிலைநாட்டவும், எங்கே பிரசநேகம் இல்லையோ அங்கே பிறர் அன்பை நிலைநாட்டவும் நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் முதலிடம் கொடுப்பவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். பக்திக்கும் ஆன்மீகத்திற்கும் நாங்கள் எப்பொழுதுமே முதலிடம் கொடுப்பவர்களாக வாழ வேண்டும். இறை உறவோடு வாழ, இறை அன்போடு வாழ, செபத்தின் மூலம் எனக்கும் ஆண்டவருக்கும் உள்ள உறவை வளர்த்து அந்த உறவின் மூலமாக இறை ஆட்சியிலே பங்கு கொள்ளும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ மாற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். இறைவனுடைய ஆட்சியிலே அங்கம் வகிக்கும் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வரப்பிரசாதங்களை பெற்றிருக்கின்றோம். ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய ஆசீர், ஆண்டவருடைய வழிநடத்துதல் எல்லாம் எங்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்ற அந்த உயரிய எண்ணங்களோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.